ஸோ இது வெயில் காலம் வேறு. வண்டி எங்கேயாவது துபாயிலலாம் நடு ரோட்டில் நின்றுச்சுன்னா அவ்வளோதான், காலி. அடிச்சு இழுத்து போயிருக்காங்க, அடிச்சு இழுத்து போய் விட்ருக்காங்க.
ஆ
அண்ணா எப்படி இருக்கீங்க? சாதி என்னை விட பயங்கர மோசமாக இருக்கான். ஸ்கூல் போகும்போது பயங்கர நடிப்பு இங்கே போயிட்டுருக்கு.
நைட் லேட்டாக தூங்கினான்ப்பா. அவனுக்கு எந்திரிச்சே ட்ராமா போட்டுட்டு இருக்கான் ஸ்கூல் போகிறதுக்கு.
ஆனால் நான்லாம் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டாங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே ஓடி போயிருவேன் தெரியுமா? அடிச்சு இழுத்து போயிருக்காங்க, அடிச்சு இழுத்து போய் விட்ருக்காங்க.
ஆ
சேம் மாப்பிள்ள, கவலைப்படாத, we all same bench. சாதிக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நேற்று நைட்டு வந்து லேட்டாக தூங்கியிருக்கான். அதனால் செம்ம டயர்டு, தூக்கத்தோடு இருக்கான். இன்னைக்கு லீவ் விட்டால் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. இப்போ என்ன பண்ணிட்டு வரீங்க?
சாத்தியை ட்ரா பண்ணிட்டு வரேன்.
ஜாலியாக போகிறானா இன்னைக்கு எப்படி?
ஆ நார்மலாக தான்.
ஓகே. ஸோ சாதியோட ஸ்கூல் பக்கத்துலேயே தான் GYM இருக்குது. என்ன பேருண்ணா இது?
இது லெவல் 1 GYM.
பேர் லெவல் 1ஆ?
ஆ
So let's go. Gym செம மாடர்னாக இருக்குது, எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. எவ்வளோண்ணா மந்த்லி?
நான் இயர்லி பே பண்ணுறேன்.
இயர்லியா? ஓகே, மந்த்லி எவ்வளோன்னு நான் போகும்போது உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். எனக்கு வந்து ஜிம்முக்கு போனாலே நான் கொஞ்சம் கம்மியான வெயிட் தான் போடுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் இஷ்யூ இருக்குது சின்ன வயசுலேருந்து.
ஆ
ஸோ இருந்தும் இன்றைக்கி ஒரு 5 minutes running போனேன். அடுத்து அது என்னென்னா லெக்குக்கு ஒரு மிஷின் இருந்துச்சு.
அதுக்கு பேர் ஈல ஸ்டார்ட் ஆகும், எனக்குமே தெரில.
ஆமாம், ஸோ காலுக்கான வேலை அதிகமாக இருக்கும் அங்கே. ஓகேண்ணா, அடுத்து இன்றைக்கி நான் ட்ரைசப்.
இன்னைக்கு ட்ரைசப்ஸு, அப்புறம் அவ்வளோதான்.
ஓகே,
கொஞ்சம் பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்லோவாக போகணும்.
ஓகே. இன்றைக்கி ஒர்க் அவுட் கொஞ்ச நேரம் தான் பண்ணோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் நசீமனோட ஃப்ரெண்டு கால் பண்ணி அவருடைய வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சான். இப்போ அந்த அவர் வந்து வண்டியை போய் மெக்கானிக் செட்டில் விட்டார். திரும்ப இங்கே வர்றதுக்கு அவர்கிட்ட வண்டி இல்லை. இவர் போய் அவர் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர போகிறாரு. ஸோ பாதியிலே ஸ்டாப் பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி வீட்டுக்கு போகிறேன். இப்போ போய் குளிச்சுட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது. இன்னொரு 3 மாதத்துக்கு நிறைய வேலை இருக்குது. நான் ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அது இன்னும் கொஞ்ச நாளில் ரிவீல் பண்ணுவேன். இன்றைக்கி போயிட்டு ஒரு பாட்காஸ்ட் ஒன்று எடிட் பண்ணணும், ரீல்ஸ் எடிட் பண்ணணும். ஸோ எஸ், இதெல்லாம் முடிச்சிட்டேன்னா இன்றைக்கி ஒரு 2 hours எடுத்து போயிட்டு எதுனா ஒரு படம் பார்க்கணும். அந்த அக்கௌண்டன்ட் மூவி ஆன்லைனில் விட்டாங்கன்னா பார்த்துடுறேன் அந்த படத்தை ஃபஸ்ட்டு.
ஸோ நான் இப்போ வந்திருக்கிற ஏரியா வந்து முசஃபான்னு சொல்லுவாங்க. இங்கே கார் மெக்கானிக் ஷாப் நிறையா இருக்கும். காரு, பெரிய பெரிய ட்ரக்கு, அதுக்கான சர்வீஸ் இங்கே தான் நடக்கும். ஸோ ஜிம்மியோட இன்ஜினில் சின்னதாக ஒரு சவுண்டு வருது. சின்ன சவுண்டு வந்தாலும் நான் உடனே அது என்ன ஏதுன்னு கேர் பண்ணி ரெடி பண்ணிடுவேன். நான் வந்திருக்கிற கடை இது, நான் ரெகுலராக வர கடை. இவங்க தான் நம்ம ஜிம்மியை கேர் பண்ணிப்பாங்க. மேபி இன்றைக்கி நான் வந்து பேட்ரி சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் பேட்ரிக்கு 1 மந்த் இருக்குது லைஃபு, 12 மந்த்ஸு. ஸோ இருந்தாலும் மாற்றிடலாம். ஏன்னா இது ஃபுல்லி வந்து எலக்ட்ரானிக் வண்டி. ஆமாம். ஸோ கீ பக்கத்தில் போனால் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி ஓப்பன் ஆகும். வண்டியை நம்ம உள்ளே உட்காந்து ஸ்டார்ட், இது வந்து ஆட்டோமேட்டிக் வேறையா, தள்ளியும் ஸ்டார்ட் பண்ண முடியாது பேட்ரி இல்லைன்னா. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் செலவு இருக்குது வண்டிக்கு. இப்போ வண்டிக்கு தேவையான இன்ஜின் ஆயிலும் ஆயில் ஃபில்டரும் வாங்க போகிறேன். இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, ரெகுலராக நம்ம வாங்குற கடை தான் அதுவும். பேட்ரி மாற்றலாமா வேணாமான்னு வெயிட் பண்ணி பேட்ரி செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா அதே வச்சு இன்னொரு 1 மந்த் ஓட்டு, இல்லாத பட்சத்துக்கு வேறு பேட்ரி வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இங்கே தான் இருக்குது. ப்ரோ, ஹோண்டா சிவிக் का ओरिजिनल ऑयल है जो लास्ट टाइम दिया, और एक ऑयल फिल्टर, I think वो टॉप लेवल था, 2017 मॉडल का दिया। 4 லிட்டர் இன்ஜின் ஆயிலு, ஒரு ஏர் ஃபில்ட்ரு, 130 கிராம்ஸு. நம்ம ஊர் காசுக்கு வந்து 3000 ரூபாய் கிட்ட வருது. ஜிம்மி நல்ல செலவு இழுக்கிறான். ஸோ கைஸ், ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு வீட்டு பக்கமாக வந்துட்டேன். செம்ம டயர்டாக இருக்குது, பசியாக வேறு இருக்குது. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கணும். நாளைக்கு மேபி நான் துபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, லால் கஃபேக்கு. ஸோ மீண்டும் ஒரு விலாகில் விரைவில் சந்திப்போம். துபாயிலிருந்து உங்கள் நண்பன் ஆதவன் விஜய். சியன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். வெயில் காலத்துக்கு தண்ணி நிறையா குடிக்கணும்னு. சியா.